மஞ்சூர் வனப்பகுதியில் புலி நடமாட்டம் வைரலாகும் வீடியோ. நீலகிரி மாவட்டம் மஞ்சூர் அருகே மேல்குந்தா தாய்சோலை இடையே புலிசோலை வனப்பகுதி உள்ளது. இந்த பகுதியில் சிறுத்தை, கரடி, யானை, காட்டெருமை, மான்கள் உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. இந்த நிலையில் நேற்று புலிசோலை அருகே சாலையில் புலி ஒன்று சாலையை கடந்தது. இதனை அந்த வழியாக சென்ற தனியார் வாகன ஓட்டிகள் சாலையில் நடந்து சென்ற புலியை வீடியோ எடுத்து இணையத்தில் பரப்பியுள்ளனர். மேலும் வாகன ஓட்டிகள் குந்தா வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.